ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கொடி ரோஸுங்க. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி பூவாக நல்லா கொடி ஓடி பூ பூக்கக்கூடியது. ஓகேங்களா? ஒரு க்ரீப்பர் ரகம். ஒரு வீட்டு முன்னாடியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு முன்னாடியோ நீங்கள் கொடி ரோஜா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக இந்த சிகப்பு ரெட் கலர் கொடி ரோஜா வாங்கி வைங்க. நிறைய குட்டி குட்டியாக அழகாக பூக்கும். நிறைய படர்ந்து போயிட்டே இருக்காங்க பாருங்கள். குட்டி குட்டியாக பட்ஸ் இருக்குது, நிறைய இருந்துகிட்டே இருக்கும், அழகாக இருக்கும். ஓகே, நிறைய பூக்கும். ஒரு தொட்டியில் வச்சு கூட வளர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன தொட்டி இருந்தாவே போதும், சூப்பராக வச்சு வளர்த்துக்கலாம். ஒரு க்ரோ பேக் இருந்தாலும் பா சூப்பராக வச்சு வளர்த்துக்கலாம். லோவான மெயின்டெனன்ஸ். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மருந்து அடிக்கணுமோ இல்லை உரம் போடணுமோ ஒன்றுமே தேவையில்ல. நீங்கள் அப்பப்போ எப்படி நார்மலாக வந்து ஆட்டெருவு மாட்டெருவு தொழு உரங்களை யூஸ் பண்ணுறீங்களோ அதே தான் போதும். நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் எல்லாமே மொட்டுகளோடய அவைலபிள் இருக்குது. நீங்களே பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மொட்டுகளோட ஃப்ரெஷ்ஷான பிளான்ட் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரே செடி வேணுன்னா கூட ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பாக்ஸில் எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாக அனுப்புகிறாங்க. ஓகேங்களா? இதே பூவோட சைஸ் எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குங்க. ரொம்ப எப்படி மூக்குத்தி பூ எப்படி இருக்குமோ அந்த பூவில் வச்சு கட்டுறது நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அழகாக இருக்குங்க. ஒரு அழகாக கொத்து கொத்தா நிறைய பூத்தா அப்படியே இருக்கும். கொடி ரோஜா. ஓகேங்களா? நீங்கள் ஹார்ட் ஷேப்பில் வளர்த்துக்கலாம், எப்படி வேணாலும் வளர்த்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம.